வாழ்க வளமுடன். அதிகாலை தூங்கி எழுவது முதல் நம்முடைய செயல்பாடுகளை கவனித்தால் ஏதேனும் ஒரு வகையில் சில உடற்பயிற்சிகள் அதில் கலந்திருப்பதை காண முடியும். பெரிய அளவில் இல்லாவிட்டாலும் கூட கைகளை அசைப்பது, கால்களை அசைப்பது, பொருட்களை தூக்குவது, உட்கார்ந்து எழுவது என்ற வகையிலும் அந்த அசைவுகள் இருக்கும். இதெல்லாம் பரம்பரையாக முன்னோர்கள் வழியில் எல்லா குடும்பத்திலும் பண்பாடாக அமைந்திருக்கிறது எனலாம். சிறுவர் சிறுமியர் விளையாட்டிலும் கூட இந்த உடற்பயிற்சி அமைந்திருப்பதை காணலாம். அதில் நலமும் உண்டு.
காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது. உலகை ஒரு கைபேசியால் சுருக்கிக் கொள்ள முடிகிறது. அன்றாட வேலைகள், மனித உழைப்பு மாறிவிட்டது. உதவிக்கு பல்வேறு துணை கருவிகளும் வந்துவிட்டன. பெரியதாக இருந்தது சிறிதாகிவிட்டது, சிறியதாக இருந்தது பெரிதாகிவிட்டது. ஆனால் மனிதர்களாகிய நாம் இயற்கையோடு பிணக்கு கொண்டு வேறு வழியில் நகர்கிறோம். இதனால் உடல் பலம் இழந்து, சக்தி இழந்து, சோர்வு, வலி, நோய், உறுப்பு முடக்கம், முடிவில் மரணம் நோக்கி நகர்ந்து விடுகிறது. இதற்கிடையில் விபத்துக்கள் வேறு நிகழ்கிறது. அதிலும் பெரும் சிக்கல்.
உடலில் நோய் எதிர்ப்புத் திறன் குறைந்து உடனடியாக நோய் கிருமி தொற்று உண்டாகிறது. மருந்துகளாலும் குணமடையாத தன்மை நீடிக்கிறது. மனநலமும் பாதிப்பாகி நம்பிக்கை இழக்கிறது. இதற்கு முழுமையான மாற்று வழி என்ன? வருமுன் காப்பதுதான் சிறந்த வழி. அது எப்படி கிடைக்கும்? நம் உடலை சரியானபடி உடற்பயிற்சிகளால் காத்துக்கொள்ள வேண்டும். இங்கே இன்னொரு கேள்வி பிறக்கிறது. உடற்பயிற்சிக்கு யோகமா? யோகத்திற்கு உடற்பயிற்சியா? யோகம் என்பது வடமொழியில் நிறைவான, முழுமையான வழி என்பதுதான் அர்த்தமாகிறது. உடற்பயிற்சி கூட ஒரு யோகமே.
உடற்பயிற்சியை ஒரு யோகமாக செய்தால் அங்கே உடலுக்கும் மனதுக்கும் நிறைவும் முழுமையும் கிடைக்கிறது. அதன் பயனாக இயற்கையோடு ஒன்றிட முடியும். வாழ்வில் உயர்வு பெறவும் முடியும். விருப்புவோர் பக்தியிலும் திளைக்க முடியும். கூடுதலாக இயற்கை என்னும் பேராற்றலின் உண்மை அறிய யோகத்தின் அடுத்த நிலையான மனதின் வழியாக தன்னை அறியும் குண்டலினி யோகத்திற்கும் நகர்ந்திட முடியும். முக்கியமாக பிறவியின் நோக்கத்தை நிறைவேற்றவும் முடியும். இந்த தன்னம்பிக்கையை, உறுதியை உடலுக்கும் மனதுக்கும் உடற்பயிற்சியே தருகிறது.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.